வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். மஞ்சள் ஏற்றுமதியை ஒரு பில்லியன் டாலர் அளவிற்கு அதிகரிக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார். ரயில் டிக்கெட் முன்பதிவு அளவை ஐந்து மடங்கு அதிகரிக்கும் வகையில் புதிய பயணச்சீட்டு முன்பதிவு முறை இந்த ஆண்டு இறுதிக்குள் செயல்பாட்டுக்கு வரும் என்று ரயில்வே அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் கூறியுள்ளார். சென்னை குத்தம்பாக்கம் புதிய புறநகர் பேருந்து முனையம் நவம்பர் மாதத்துக்குள் பயன்பாட்டுக்கு வரும் என்று மாநில அமைச்சர் திரு சேகர்பாபு தெரிவித்துள்ளார். சிவகங்கை மாவட்டத்தில் காவல் நிலையத்தில் இளைஞர் மரணமடைந்த சம்பவம் குறித்து நீதி விசாரணை நடத்த வேண்டும் என்று அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். அமெரிக்க ஒபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் ஆயுஷ் ஷெட்டி பட்டம் வென்று வரலாற்று சாதனை படைத்துள்ளார். இனி விரிவான செய்திகள். மஞ்சள் ஏற்றுமதியை இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டுக்குள் ஒரு பில்லியன் டாலர் அளவிற்கு அதிகரிக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார். தெலங்கானா மாநிலம் நிசாமாபாத்தில் தேசிய மஞ்சள் வாரியத்தின் தலைமையகத்தை திறந்து வைத்து பேசிய அவர், இந்த வாரியம் அமையப்பெற்றதன் மூலம் மஞ்சள் விவசாயிகளின் நாற்பது ஆண்டுகால கனவு நனவாகியிருப்பதாக கூறினார். நிசாமாபாத் சுற்றுப்புறப் பகுதியில் சாகுபடி செய்யப்படும் மஞ்சள் உயர்தரம் மிக்கதாக இருந்தபோதிலும் உரிய விலை கிடைக்காமல் இருந்ததை அவர் சுட்டிக்காட்டினார். புதிதாக தொடங்கப்பட்டுள்ள மஞ்சள் வாரியத்தின் மூலம் சாகுபடியில் புதிய தொழில்நுட்பங்களை பின்பற்ற வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டார். மஞ்சளின் மருத்துவ குணங்களை எடுத்துரைத்த திரு அமித் ஷா, பல்வேறு நோய்களை குணப்படுத்தும் இயற்கையான மருத்துவத்தன்மை மஞ்சளுக்கு இருப்பதை ஒட்டுமொத்த உலகமும் உணர்ந்திருப்பதாகவும் தெரிவித்தார். ரயில் பயணத்திற்கான முன்பதிவு பட்டியலை ரயில் புறப்படுவதற்கு எட்டு மணி நேரம் முன்பாக வெளியிட படிப்படியாக நடவடிக்கை எடுக்குமாறு அத்துறைக்கான அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் ரயில்வே வாரியத்தை அறிவுறுத்தியுள்ளார். இதன்படி பிற்பகல் இரண்டு மணிக்கு புறப்படும் ரயிலுக்கான பயணியர் பட்டியல் முந்தைய தினம் இரவு ஒன்பது மணிக்கு இறுதி செய்யப்படும் என்று ரயில்வேயின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. காத்திருப்பு பட்டியலில் உள்ள பயணிகள் மாற்று பயணத்தை மேற்கொள்வதற்கு இந்த நடவடிக்கை உதவிடும் என்று அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் தற்போதுள்ள டிக்கெட் முன்பதிவு அளவை ஐந்து மடங்கு அதிகரிக்கும் வகையில் புதிய பயணச்சீட்டு முன்பதிவு முறை இந்த ஆண்டு இறுதிக்குள் செயல்பாட்டுக்கு வரும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் ஒரு நிமிடத்திற்கு ஒன்றரை லட்சம் டிக்கெட்டுகள் முன்பதிவு செய்ய முடியும் என்றும் அதில் கூறப்பட்டுள்ளது. மேலும் தட்கல் டிக்கெட் முன்பதிவுக்கு ஆதார் அல்லது டிஜிலாக்கரில் கிடைக்கக்கூடிய அரசு அடையாள ஆவணங்களை பயன்படுத்தி அங்கீகரிக்கும் முறையை பின்பற்றவும் ரயில்வே முடிவு செய்துள்ளது. சங்க இலக்கியம் சொற்களால் வடித்த வாழ்வியல் முறைகளுக்கு அறிவியல் வழியில் நிறுவப்பட்ட சான்றாக கீழடி அமைந்துள்ளது என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இதுதொடர்பாக இங்கிலாந்து ஆராய்ச்சி அமைப்பு வெளியிட்டுள்ள தகவலை தமது சமூக வலைதளத்தில் பகிர்ந்துள்ள முதலமைச்சர், கீழடி அகழாய்வுகள் மூலம் இந்தியாவின் கடந்த காலத்தையும் சங்ககால வாழ்வியல் முறைகளையும் அறிந்து கொள்ள முடிவதாக குறிப்பிட்டுள்ளார்.
சென்னை பூவிருந்தவல்லியை அடுத்த குத்தம்பாக்கத்தில் அமைக்கப்பட்டு வரும் புதிய புறநகர் பேருந்து முனையம் நவம்பர் மாதத்துக்குள் பயன்பாட்டுக்கு வரும் என்று மாநில அமைச்சர் திரு சேகர்பாபு தெரிவித்துள்ளார். இந்த பேருந்து முனைய கட்டுமானப் பணிகளை ஆய்வு செய்த பின் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் இதனை தெரிவித்தார்.
சென்னையில் பெருகி வரும் போக்குவரத்து நெரிசலை கட்டுப்படுத்துகின்ற நோக்கத்தோடு கொண்டு வரப்பட்ட இந்த பேருந்து நிலையமான பணிகள் விரைவில் முடிவுற்று மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என்று இந்த பணிகள் வேகப்படுத்தி நடந்து வருவதை நீங்கள் நன்றாக அறிவீர்கள். வருகின்ற பயணிகளுக்கேற்ப போக்குவரத்தை இயக்குவது, பயணிகளுடைய வாகன நிறுத்துமிடம், பயணிகளுக்கு தேவைப்படுகின்ற குடிநீர் வசதி, கழிப்பிட வசதி, ஓட்டுநர் மற்றும் நடத்துனர்களுக்கு தேவையான ஓய்வறைகள், அவர்களுக்கு தேவையான உணவகங்கள், மருத்துவ வசதிக்கு தேவையான மருத்துவ கட்டமைப்பு, பாதுகாப்பிற்கு தேவையான காவலர்கள் உண்டான காவலர் கட்டமைப்பு, இந்த பணிகள் எவ்வளவு விரைவாக முடிக்க முடியுமோ அவ்வளவு விரைவாக இந்த ஆண்டு இறுதிக்குள்ளாக, பருவமழையினுடைய தாக்கம் பெரிதளவு இல்லை என்றால் நவம்பர் மாதத்திற்குள்ளாகவே இந்த பேருந்து நிலையத்தை மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வருவோம்.
மெட்ரோ ரயில் கட்டுமானப் பணிகள் முடிவடைந்த பிறகு மாதவரம் பேருந்து நிலையத்திலிருந்து தென் மாவட்டங்களுக்கு கூடுதல் பேருந்துகள் இயக்கப்படும் என்றும் திரு சேகர்பாபு குறிப்பிட்டார். மலை கிராமங்களில் இதய நோய் சிகிச்சைக்காக வருவோருக்கு உதவியாக ஆரம்ப சுகாதார நிலையங்களில் லோடிங் டோசஸ் திட்டம் தொடங்கப்பட்டுள்ளதாக மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் கூறியுள்ளார். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் சுமார் இருபத்தி இரண்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டிலான மருத்துவ கட்டமைப்புகளை திறந்து வைத்து பேசிய அவர், இத்திட்டத்தின் மூலம் மூன்று மருந்துகள் அடங்கிய பதினான்கு மாத்திரை தொகுப்புகள் வழங்கப்படுவதாக கூறினார். இளம் வயது கர்ப்பிணிகள் உயிரிழப்பை தடுக்க மாநிலத்தின் பதினெட்டு இடங்களில் பிரசவத்திற்கு முன்பும் பின்பும் மருத்துவமனையிலேயே தங்கி சிகிச்சை பெறும் வசதி ஏற்படுத்தப்பட்டிருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். கொடைக்கானல் பெருமாள் மலையில் இத்தகைய வசதி ஏற்படுத்தப்பட்டிருப்பதாகவும் திரு மா சுப்பிரமணியன் தெரிவித்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை. மோடி அரசின் பதினோரு ஆண்டுகள் உலக பொருளாதாரத்தில் நான்காம் இடம், உலக தரத்திலான கட்டமைப்பு வசதிகள், இருபத்தைந்து கோடிக்கும் மேற்பட்டோர் வறுமையிலிருந்து மீட்பு, எண்பத்தாறு கோடிக்கும் மேற்பட்டோருக்கு இலவச உணவு தானியங்கள், அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி, சேவை, நல்லாட்சி, ஏழைகளின் நலன், இதுவே மோடி அரசின் தாரக மந்திரம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான மோடி அரசின் பயணத்தில் இது அமுத காலம். சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் காவல் நிலையத்தில் கோயில் காவலாளி மரணமடைந்த சம்பவம் குறித்து மாவட்ட நீதிபதி தலைமையில் விசாரணைக்குழு அமைக்க வேண்டும் என்று அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், அந்த இளைஞர் தவறு செய்ததாக காவல்துறை கருதினால் அவரை கைது செய்து நீதிமன்றம் மூலம் சட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டுமே தவிர காவல்துறையினர் சட்டத்தை முழுமையாக தங்கள் கைகளில் எடுத்துக் கொண்டது கண்டிக்கத்தக்கது என்று கூறியுள்ளார். இதேபோன்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் மாநில செயலாளர் திரு சண்முகமும் காவல் நிலையத்தில் இளைஞர் உயிரிழந்த சம்பவத்திற்கு கண்டனம் தெரிவித்துள்ளார். இச்சம்பவத்தில் தொடர்புடைய காவலர்களை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்றும் பாதிக்கப்பட்ட இளைஞர் குடும்பத்தினருக்கு அரசு வேலை வழங்க வேண்டும் என்றும் திரு சண்முகம் கேட்டுக் கொண்டுள்ளார். நீலகிரி மாவட்டம் கூடலூர் வனக்கோட்டத்திற்குட்பட்ட கிராமங்களில் வனவிலங்குகள் தாக்குதலில் இருந்து மக்களை காக்கும் வகையில் சூரிய சக்தி மின் விளக்குகள் பொருத்தப்பட்டுள்ளன. இதன் மூலம் யானைகள் கடந்து செல்லும் பகுதிகளில் பொதுமக்களின் பாதுகாப்பு உறுதி செய்யப்படும் என்று எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
நீலகிரி மாவட்டம் கூடலூர் வனக்கோட்டத்திற்குட்பட்ட பகுதிகளில் மனிதர்களை காட்டு யானைகள் தாக்கும் சம்பவம் அதிகரித்துள்ளது. கடந்த பதினெட்டாம் தேதியன்று கூடலூர் வனச்சரகத்திற்குட்பட்ட பேபி நகர் மச்சிக்கொல்லியில் ஆறுமுகம் என்பவர் காட்டு யானை தாக்கி உயிரிழந்தார். மச்சிக்கொல்லி சாலையில் தெருவிளக்குகள் இல்லாததால் இந்த விபரீதம் நிகழ்ந்ததாக குற்றச்சாட்டு எழுந்த நிலையில் மீண்டும் இதுபோன்ற மனித விலங்கு மோதல் ஏற்படுவதை தவிர்க்க வனத்துறை மூலம் மச்சிக்கொல்லி சாலையில் இரண்டு சோலார் விளக்குகள் பொருத்தப்பட்டுள்ளது. மேலும் அல்லூர் செல்லும் சாலையில் யானைகள் கடக்கும் இடங்களை தேர்வு செய்யப்பட்டு அங்கு ஏற்கனவே இரண்டு சோலார் விளக்குகள் பொருத்தப்பட்டுள்ள நிலையில் கூடுதலாக மேலும் ஒரு சோலார் விளக்கு பொருத்தப்பட்டுள்ளது. முள்ளன்வயல் பழங்குடியின கிராம பகுதியில் யானைகளின் நடமாட்டம் இருப்பதால் அப்பகுதியில் ஒரு சோலார் விளக்கும் பொருத்தப்பட்டுள்ளது. பொதுமக்களின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு மனித விலங்கு மோதலை தடுக்கும் நோக்கில் இப்பணிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. உதகையிலிருந்து சரவணன்.
இருவரிச் செய்திகள். ஈரான் நாட்டின் யுரேனியம் செறிவூட்டும் திறன் இன்னும் முழுமையாக அழிக்கப்படவில்லை என்று சர்வதேச அணுசக்தி முகமையின் தலைமை இயக்குநர் திரு ரஃபேல் கிராசி தெரிவித்துள்ளார். நேபாளத்தில் தேசிய நெல் தினத்தையொட்டி விவசாயிகள் நாற்று நடும் பணியை மேற்கொண்டனர். ராஜஸ்தான் மாநிலம் பரத்பூர் மாவட்டத்தில் மண் சரிவில் சிக்கி நான்கு பேர் உயிரிழந்தனர், எட்டு பேர் காயமடைந்தனர். திரிபுரா மாநிலத்தில் விவசாயிகளின் வருவாயை அதிகரிக்கும் வகையில் சோதனை அடிப்படையில் மா சாகுபடி மேற்கொள்ளப்பட உள்ளதாக அம்மாநில வேளாண் அமைச்சர் திரு ரத்தன்லால் நாத் கூறியுள்ளார். பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் கோவை மருதமலை முருகன் கோயிலில் சாமி தரிசனம் செய்தார். திருப்பத்தூர் மாவட்டம் ஏலகிரியில் கோடை விழா நேற்று நடைபெற்றது. கரூரை அடுத்த ஆத்தூரில் உள்ள பாரத் பெட்ரோலியம் நிறுவனத்தின் எரிபொருள் சேமிப்பு கிடங்கில் வெடிகுண்டுகளை கண்டறிந்து செயலிழக்கச் செய்யும் ஒத்திகை மேற்கொள்ளப்பட்டது. நீலகிரி மாவட்டம் ரேலியா அணைப்பகுதியில் காட்டெருமையின் காலில் சிக்கியிருந்த பிளாஸ்டிக் பையை வனத்துறையினர் மயக்க ஊசி செலுத்தி அகற்றினர். காஞ்சிபுரம் மாவட்டம் மாங்காடு அருள்மிகு காமாட்சியம்மன் கோயிலில் பக்தர்களுக்கு நாள் முழுவதும் பிரசாதம் வழங்கும் திட்டம் தொடங்கப்பட்டுள்ளது. சென்னை மாநகராட்சியில் இருநூற்று பதினோரு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் வெள்ளத்தடுப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக மாநகராட்சி கூறியுள்ளது. விளையாட்டுச் செய்திகள். அமெரிக்க ஒபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் ஆயுஷ் ஷெட்டி பட்டம் வென்று வரலாற்று சாதனை படைத்துள்ளார். ஆடவர் ஒற்றையர் பிரிவு இறுதியாட்டத்தில் அவர் இருபத்தொன்று பதினெட்டு, இருபத்தொன்று பதிமூன்று என்ற செட் கணக்கில் கனடாவின் பிரையன் யாங்கை வென்றார். மகளிர் ஒற்றையர் பிரிவில் இந்தியாவின் தன்வி சர்மா வெள்ளிப் பதக்கம் வென்றார். பல்கேரியா ஜூனியர் சேலஞ்ச் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் நைஷா கவுர் வெள்ளிப் பதக்கம் வென்றார். மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
மஞ்சள் ஏற்றுமதியை ஒரு பில்லியன் டாலர் அளவிற்கு அதிகரிக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார். ரயில் டிக்கெட் முன்பதிவு அளவை ஐந்து மடங்கு அதிகரிக்கும் வகையில் புதிய பயணச்சீட்டு முன்பதிவு முறை இந்த ஆண்டு இறுதிக்குள் செயல்பாட்டுக்கு வரும் என்று ரயில்வே அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் கூறியுள்ளார். சென்னை குத்தம்பாக்கம் புதிய புறநகர் பேருந்து முனையம் நவம்பர் மாதத்துக்குள் பயன்பாட்டுக்கு வரும் என்று மாநில அமைச்சர் திரு சேகர்பாபு தெரிவித்துள்ளார். சிவகங்கை மாவட்டத்தில் காவல் நிலையத்தில் இளைஞர் மரணமடைந்த சம்பவம் குறித்து நீதி விசாரணை நடத்த வேண்டும் என்று அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். அமெரிக்க ஒபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் ஆயுஷ் ஷெட்டி பட்டம் வென்று வரலாற்றுச் சாதனை படைத்துள்ளார். செய்தியறிக்கை நிறைவடைகிறது.